ஒரு கடலில் இருக்கக்கூடிய பெரிய மீன் சின்ன மீனை சாப்பிட முயற்சி பண்ணுது. அந்த சின்ன மீன் பெரிய மீனை பார்த்து கேட்டிருக்கு, நான் உனக்கு என்ன கெடுதல் செஞ்சேன், எதுக்காக என்னை சாப்பிட நினைக்கிற அப்படின்னு. நீ எனக்கு எந்த கெடுதலும் செய்யலை, ஆனால் எனக்கு சாப்பிட உணவு வேணுமே, அதுக்காக தான் நான் உன்னை சாப்பிட நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான் பெரிய மீன். இருந்தாலும் இது என்ன நியாயம் அப்படின்னு சின்ன மீன் வாதாடிட்டுருக்கு. அதுக்கு பெரிய மீனும் நிதானமாக பதில் சொல்லியிருக்கு, இங்கே பாரு, வெறுமனே பேசிகிட்டு இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. உனக்கு ரெண்டே வழி தான் இருக்குது. ஒன்று, உன் உயிரை காப்பாற்றிக்கணும்னு நினச்சனா இங்கிருந்து தப்பிச்சு ஓடிரு, இல்லைன்னா என்னை சாப்பிட விடு. இது ரெண்டத்தையும் விட்டுட்டு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு அது பதில் சொல்லிச்சான். உயிர் வாழ்கிறதுக்கான போராட்டம் எல்லா உயிரினங்கள்கிட்டையும் நடந்துட்டு தான் இருக்குது. உயிர் வாழ்வதற்காக ஓடு, இல்லைன்னா எதிர்த்து போராடு அப்படிங்கிறது தான் இயற்கையோட கட்டளை. இது மனுஷங்களுக்கு மட்டும் என்ன விதிவிலக்கா? மனுஷனாக பிறந்த நாம பிரச்சனைகளையோ கஷ்டங்களையோ கண்டு அதை எதிர்த்து போராட போகிறோமா, இல்லை அந்த பிரச்சனை கஷ்டங்களுக்குள்ளே சிக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையை இழக்க போகிறோமாங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. வாழ்க்கையோட நியதி என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தாலே இங்கே எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. நம் வாழ்வின் முடிவு நம் கையில்.